தெய்வீக அருளோடு சில வைத்திய முறைகளும் மகத்துவ முறைகளும் இன்றைக்கி இன்றைக்கி பார்க்க போகிறோம். தீராத வியாதி, தீராத காரியங்கள், நிறைய விஷயங்கள் நம்ம போராடி போராடி தோற்றுக்கிட்டே இருப்போம். அதை ஜெயிக்க வேண்டுமென உடல் ஆரோக்கியத்தோடு, உள் புத்துணர்ச்சியோடு, சக்தியோடு, இந்த பக்தியோடு நம்ம எல்லா விஷயத்தையும் ஜெயிச்சுட்டு வரத்துக்கான ஒரு முறை தான் பார்க்க போகிறோம். இந்த தாந்திரிக பரிகாரம். ஒரு முக்கோணம், அதாவது ஒரு ட்ரையாங்கிள் ஒன்று வரைஞ்சி ஓம் எழுதிக்கோங்க அப்படியே, அவ்வளோதான். சும்மா கையிலேயே ஒரு ட்ரையாங்கிள் போடலாம். போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியுங்களா, கோலம் போட்ட மாதிரி இருக்கும். அதில் வந்து இப்படி அழகாக ஒரு ஓம் போட்டு வில்வ இலையை அது மேலே போட்டுருங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா யார் வீட்டுக்குள்ளே நம்ம பூஜை ரூமில் வச்சுருப்போம், வீடு அவ்வளோ பரிசுத்தமாக இருக்கும். அதனால தான் சொல்லுவேன், வில்வ இலையை எப்பொழுதும் வெல்லும் இலைன்னே சொல்லுவேன். காரிய சித்தி, வெற்றி வெற்றி. ஒரு வில்வ இலையில் நல்லா வாயில் போட்டு வாயில் நாக்கில் வச்சுட்டு கண்மம் கண்ணை மூடி இந்த விஷயம் நடந்துடும் போ அப்படின்னு சொன்னோம்னா அந்த சொல்வாக்கும் செல்வாக்காக மாறும். வில்வ இலை வாயில் வச்சுக்கிட்டு நம்ம கண்டபடி பேசக்கூடாது. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. தெய்வீக அருளோடு சில வைத்திய முறைகளும் மகத்துவ முறைகளும் இன்றைக்கி இன்றைக்கி பார்க்க போகிறோம். தீராத வியாதி, தீராத காரியங்கள், நிறைய விஷயங்கள் நம்ம போராடி போராடி தோற்றுக்கிட்டே இருப்போம். அதை ஜெயிக்க வேண்டுமென உடல் ஆரோக்கியத்தோடு, உள் புத்துணர்ச்சியோடு, சக்தியோடு, இந்த பக்தியோடு நம்ம எல்லா விஷயத்தையும் ஜெயிச்சுட்டு வரத்துக்கான ஒரு முறை தான் பார்க்க போகிறோம். இந்த தாந்திரிக பரிகாரம். வில்வ இலையின் பெருமை வெல்வோம் என்ற ஒரு பெருமையை குறிக்கும். ஸோ வில்வ இலை பக்கத்தில் இருந்தாலே நம்ம எல்லாத்துலேயும் சக்ஸஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம், எந்த நெகட்டிவிட்டியும் வராது. வில்வ இலையை டெய்லி ஒரு இலையை சாப்பிட்டாலே பார்த்திங்கன்னா எந்த வியாதியும் வராது, சர்க்கரை இருக்காது, பிபி இருக்காது. காலையில் வந்து எழுந்திரிச்சோன்னே ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒன்று ரெண்டு மூணு அதிகபட்சமாக மூணு இலை ஆனால் மென்று சாப்பிட்டோம்னாக்கா உங்களுக்கு சுகர் பேலன்ஸில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஹையஸ்ட் ஆகும் இருக்காது, லோவாக ஆகாது, பேலன்ஸாக போகக்கூடியது வில்வத்துக்கு உண்டு. உடம்பை உடம்பாக வைத்துக்கொள்ளக்கூடிய சக்தி வில்வத்திற்கு உண்டு. சில பேருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கால் வந்து சர்க்கரையினால் என்னாகும், புண்ணு, கால் ஃபுல்லாக கருப்பாக இருக்கும், இந்த புண்ணு ஆறாமல் இருக்கும். இந்த வில்வ இலையை அரைச்சி நம்ம அது மேலே போட்டு வந்தாலும் சரி, வில்வ இலையை ஒரு நாலஞ்சு பொடியை நல்லா க சாறு எடுத்து நம்ம உள்ளே குடித்தாலும் சரி, பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக அந்த கால் ஆறி போகும், அந்த கருமை நிறம் மாறும், பிளட் சர்க்குலேஷன் சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் வில்வத்தோட மருத்துவ முறை. எல்லா வியாதியையும் சர்வலோக சர்வ வியாதியையும் போக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த வில்வம். அதனால் டெய்லி ஒரு பச்சையாக ஒரு இலை மூணு இலை சாப்பிட்டோம்னா நல்லது. இல்லை ரொம்ப அது ஸ்பீடாக இருக்கீங்க, வேக வேகமாக போனீங்கன்னா ஒரு இலையாவது மென்று சாப்பிட்டு போனீங்கன்னா வருங்காலத்தில் உங்களுக்கு வியாதி என்பதே இருக்காது. இருந்தாலும் இப்போ பறந்து ஓடிடும். சரி, இப்போ தெய்வ அருளோடு ஒரு விஷயத்தை செய்வோம். வீட்டில் இந்த இலை எப்பொழுதுமே ஒரு பவுலில் போட்டு வைங்க. பச்சை கற்பூரம் ப்ளஸ் ஒரு வீட்டில் ஹாலில் இருக்குது, ஹாலில் என்ன பண்ணுறீங்க, ஒரு பவுல் பவுலில் வந்து பச்சை கற்பூரம் கொஞ்சம் இந்த இலையை போட்டு நம்ம வைக்கிறதுனால அவ்வளோ ஒரு எனர்ஜி.
சிவனால் சிவனார் சிவனுக்குள் அவனுக்குள் அவன் கண்ணுக்குள் அப்படின்னு சொன்னால் நம்ம வீடை அவ்வளோ கண்ணுக்குள்ளே கருத்தாக நம்மளுடைய சிவ பொருளோடு சிவ அருளோடு நம்ம வீடு எப்பொழுதுமே இருக்கும். கெட்ட சக்திகள் துஷ்ட சக்திகள் எதுவுமே வீட்டுக்குள்ளே வராது வில்வ இலை வீட்டில் இருந்தால். சரி, தெய்வ பூஜை ரூம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நல்லா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. தட்டில் வந்து நல்ல பசுமாட்டு விபூதி, வாசனை விபூதியில் பசு நீங்கள் வந்து சுத்தமான விபூதின்னு நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கலாம், இல்லைன்னா கோசாலையில் போய் வாங்கிக்கலாம். ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து அப்படியே தட்டில் பரப்பிடுங்க. ஒரு த தாம்பழ தட்டில். அது இரும்பாக இருக்கக்கூடாது. ப உங்களுக்கு நீங்கள் வந்து ஏவசலாக இருக்கலாம், தாம்பழம் வந்து பஞ்சலோகத்தில் இருக்கலாம், இல்லைன்னா பித்தளையில் இருக்கலாம், இரும்பாக மட்டும் இருக்கக்கூடாது. ஸோ அந்த விபூதியை பரப்பி ஒரு முக்கோணம், அதாவது ஒரு ட்ரையாங்கிள் ஒன்று வரைஞ்சி ஓம் எழுதிக்கோங்க அப்படியே, அவ்வளோதான். சும்மா கையிலேயே ஒரு ட்ரையாங்கிள் போடலாம். போட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியுங்களா, கோலம் போட்ட மாதிரி இருக்கும். அதில் வந்து இப்படி அழகாக ஒரு ஓம் போட்டு வில்வ இலையை அது மேலே போட்டுருங்க. சரிங்களா, அவ்வளோதான். இந்த வில்வ இலை பச்சையாகவும் இருக்கும், அப்படியே காஞ்சும் போகும். காஞ்ச பிறகு இதுக்குள்ளே கிடக்கு பார்த்தீங்களா அந்த ட்ரையாங்கிள், அந்த அந்த கோலத்துலேயே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா தெய்வம் டெய்லி கற்பூரம் காட்டுவீங்க, உங்கள் சாமியை கும்பிடுவீங்க, அது பாட்டுக்கு அது மூலையில் அழகாக உட்காந்துட்ருக்கும். ஆனால் அதீத சக்தியாக இருக்கும், ஓங்கார சக்தியோடு இருக்கும். அப்படி காஞ்ச இலை இருக்குது பார்த்தீங்களா, நார்மலாகவே பச்சையாக சாப்பிட்டாலே நல்லதுன்னு உங்களுக்கு நான் மருத்துவத்தில் சொன்னேன். அதேமாதிரி அந்த காஞ்ச இலையை நல்லா கசக்கிட்டு நல்லா தூளாக்கிட்டு நம்ம வந்து ரெண்டு மூணு இலையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு சாப்பிட்டோம்னு கேட்டிங்கனாக்கா ஆன்மீக பெருக்கம், அதாவது ஆன்மீக சிந்தனை நம்ம உடலில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த புனிதம் சொல்லுவாங்கள்ல, புனித நீர், அந்த மாதிரி நம்மளுடைய ரத்தம் புனித நீராக மாறும். நம்மளுடைய எல்லா வகையான அந்த ஓங்கார சத்தம் சொல்லுவாங்களே, அந்த சத்தம் மென்மையாக ஓம் என்ற பிரணவத்துக்குள்ளே வந்துடும். ஸோ மனம் ஒடுங்கும், கோபப்படாது, சாந்தம் இருக்கும், சொரூபமாக இருக்கும். அப்போது நம்ம வெறும் இலையை சாப்பிட்டாலே இவ்வளோ இருக்கும்போது நம்ம தாம்பழத்தட்டில் விபூதியோடு அந்த வில்வம் போட்ட விபூதி இருக்குது பார்த்திங்களா, அதுவும் சக்தி ரூபமாக மாறி இருக்கும். அதையும் நம்ம எடுத்து வெளியில் போகும்போது பூசிட்டு போகலாம், குழந்தைங்களுக்கு பூசி விடலாம். அவ்வளோ சேஃப்டி, செய்காரிய சக்தி இவ்வளோ இருக்குது. ஸோ வீட்டில் நார்மலாகவே நம்ம வில்வம் வைக்கலாம், ஒரு பவுலில் போட்டு பச்சை கற்பூரம் போட்டு. இது ஒரு மெத்தட். பூஜை அறையில் நான் என்ன பண்ணுறோம், தாம்பழத்தில் அந்த சுத்தமான விபூதியை போட்டுக்கிறோம். நம்ம வந்து கொஞ்சம் அலைஞ்சு தெரிஞ்சால் அது வாங்கிடுங்க, சென்டட் வேண்டாம். சென்டட் வந்து நம்ம வந்து அந்த பூஜை இருக்கிறதுக்கு ஓரளவு செட் ஆகாது. நம்ம சாப்பிட வேறு போகிறோம் அந்த இலையெல்லாம், அதுக்காக சாதாரணமாக எடுத்து பூசிக்கிறீங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நம்ம அந்த இலையை போடுறோம், அந்த இலையும் மருத்துவமாக போகுது, அந்த விபூதியும் மருந்து தான். ஸோ அந்த சுத்தமான கோசாலையில் போய் வாங்கினாலும் சரி, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இப்போ இந்த நார்மல் பளிச்சுன்னு இல்லாமல் ப்ளீச் பண்ணாமல் ஒரு அளவில் பார்த்தீங்கன்னா அது வந்து நேச்சுரல் விபூதி அப்படின்னு நமக்கு தெரியும். கோசாலையிலே போய் சொல்லி வச்சு வாங்கலாம். இன்றைக்கி நிறைய கோசாலையில் தராங்க. ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா சென்டட் இல்லாமல் நார்மலாக சுத்தமான விபூதி கிடைக்கிது. அதை தான் வாங்கி நம்ம பரப்பி நம்ம ஒரு முக்கோணம் வரைஞ்சி முக்கோணத்தில் ஓம் நடுவில் எழுதிக்கிட்டு இதில் நம்ம என்ன பண்ணுறோம், கைப்பிடி அளவுக்கு அந்த இலையை உள்ளே போட்டுக்கிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் வெளியில் விளக்கு ஏற்றலாம், சாமி கும்பிடலாம், உங்களுடைய எண்ணத்தை வைக்கலாம், நீங்கள் என்னென்னலாம் ஆசைப்படுறீங்களோ வேண்டி வைக்கலாம். அந்த காஞ்சி போன பிறகு அந்த இலையை நாலஞ்சு இலையை எடுத்து நல்லா நுணுக்கி கொதிக்க வச்சு குடித்தோம் அப்படின்னா உடலுக்கும் நல்லது, ஆன்மீக ரீதிக்கும் நல்லது. ரெண்டாவது அந்த விபூதியை நம்ம எடுத்து பூசிட்டு போக போகிறோம், அவ்வளோ காரிய சித்தி.
ஸோ இது ஒரு வீட்டுக்கு எவ்வளோ முக்கியம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா யார் வீட்டுக்குள்ளே நம்ம பூஜை ரூமில் வச்சுருப்போம், வீடு அவ்வளோ பரிசுத்தமாக இருக்கும். அதான் தான் சொல்லுவேன், வில்வ இலையை எப்பொழுதும் வெல்லும் இலைன்னே சொல்லுவேன். காரிய சித்தி, வெற்றி வெற்றி. ஒரு வில்வ இலையில் நல்லா வாயில் போட்டு வாயில் நாக்கில் வச்சுட்டு கண்ணும் கண்ணை மூடி இந்த விஷயம் நடந்துடும் போ அப்படின்னு சொன்னோம்னா அந்த சொல்வாக்கும் செல்வாக்காக மாறும். வில்வ இலை வாயில் வச்சுக்கிட்டு நம்ம கண்டபடி பேசக்கூடாது. ஒரு நல்ல விஷயத்துக்கு நம்ம வந்து ஆ நீ நல்லா இருக்கணும், உனக்கு இந்த வியாதி க்யூர் ஆகும். அந்த வில்வ இலை நாக்கில் இருக்கும்போது நாக்குக்கு ஒரு சக்தி உண்டு, அந்த நேரத்தில் சொல்லக்கூடிய சக்திக்கு உண்டு. ஒன்லி பாசிட்டிவ், நெகட்டிவாக சொல்லவே கூடாது, சொல்லவும் முடியாது. அதான் சிவன் கண் அவன் இருக்க அவன் நாவோட நீ ஓடன்னு சொல்லுவாங்க. அப்போது நாவோடு அப்படின்னா நாக்கோடு அந்த வில்வ இலையை வைக்கும் பொழுது அது அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். நீ பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கலாம், கண்ணை மூடிட்டு அப்பா நம்மகிட்ட சிவன் இருக்காருப்பா, நம்ம போயிட்டே இருக்கலாம்னு வாழ்க்கையில் ஜெயிச்சுட்டு ஓடிட்டே இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சொல்லாலும் செயலாலும் நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு அஸ்திரத்தை சிவத்தோடு சிவசக்தியோடு அருளோடு பொருளோடு செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அருளோடு அப்படின்னா நம்மளுடைய இலை, பொருளோடுனா விபூதி, ரெண்டும் சேர்ந்துச்சுனாக்கா மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டாகும், வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். ஸோ வீட்டில் வெல்வ இலை வைப்பதனால் இவ்வளவு சக்திகளும் பெருமைகளும் உண்டு. இன்றைக்கி சர்க்கரை வியாதினால் அவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க. காலில் புண்ணு வந்துடும், ஆறாது. இந்த வில்வ இலை எந்த அளவுக்கு உள்ளே குடிக்கிறாங்களோ, காலை மாலையில் ஒரு ஸ்பூன் இல்லாட்டினா ஒரு பச்சை இலையை போட்டு கொதிக்க வச்சு குடிக்கிறாங்களோ அந்த புண்ணு ஆறுன அது பாட்டு ஆறி போயிட்டே இருக்கும். நல்ல கால் சில பேருக்கு வீங்கிருக்கும், ரத்தம் ஓட்டம் இல்லாமல் வில்வ இலையை போ எங்கெங்கெல்லாம் கிடைக்கிதோ வாங்கி அரைச்சி அந்த காலில் போட சொல்லுங்கள், சீக்கிரமாக அந்த புண்ணு ஆறிடும். அதேமாதிரி சர்க்கரை கட்டுக்குள் வரும். அந்த காலையே எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ்னால அதில் வில்வ இலையை அரைச்சி கேப் மாதிரி போட்டாங்கனாலே போதும். ஸோ இதோட வில்வ இலையோடு நம்ம என்ன பண்ணுறோம், ஆவாரம் பூ இலையும் சேர்த்து வச்சு மிக்ஸ் பண்ணிங்கன்னா இன்னும் the best result. வில்வ இலை நூறு கிராம், ஆவாரம் பூ இலை நூறு கிராம், ரெண்டையும் ஒன்றா வச்சு மம்மியில் அரைச்சி இல்லைன்னா மிக்சியில் அரைச்சி அந்த காலில் போட்டு காலை காப்பாற்றிடணும். ஸோ இது அவ்வளோ பெரிய விஷயம். அதே வில்வ வில்வ இலையை மட்டும் கொஞ்சம் அரைச்சி கொஞ்சோண்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டாலும் அவ்வளோ the best. So உள்ளேயும் குடிக்கணும், வெளியிலையும் நம்ம போட்டோம்னா இந்த சர்க்கரையில் கருப்பாகுது பார்த்திங்கன்னா, கால் கால் அந்த நடுவில் உள்ள புண்ணு ஆறாத அந்த காலை எடுக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வருது பார்த்திங்களா, அது எல்லாமே உள்ள பசெல்லாம் வெளியே வெளியாகி கால் கால் காலாக இருக்கும். ஸோ இது சூப்பரான ஒரு மெத்தட். இதை செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.